ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to first look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்குறோம். நீலம் ப்ரொடக்ஷன் மற்றும் பலூன் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் பாட்டில் ராதா திரைப்படம் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கு. அண்ட் இந்த திரைப்படத்தை தினகரன் சிவலிங்கம் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஷான் ரோல்டா அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. படம் வந்து ஜான்வரி, அதாவது நெக்ஸ்ட் இயர் 2025 ஜான்வரி 24 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை ஒரு போஸ்டர் மூலியமாக படக்குழுவினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸ்ரேயா கோஷல் ரீசெண்டாக பியூட்டிஃபுல்லான ஒரு கவுனில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. We house ப்ரொடக்ஷனில் வணங்கான் திரைப்படம் பொங்கலை முன்னிட்டு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த திரைப்படத்தை பாலா அவர்கள் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் அருண் விஜய். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஆடியோ, அதாவது எல்லா பாடல்களும் ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு போஸ்டரை படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. படம் வந்து ஜனவரி 10 வந்து ரிலீஸ் ஆக போகுது. கிருத்தி சனோன் ரீசெண்டாக அவங்க பியூட்டிஃபுல்லான சாரியில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் சூர்யா அவர்கள் நடிக்கக்கூடிய படத்துக்கு டெம்பரவரியாக சூர்யா 45 சொல்லி டைட்டில் வச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை RJ Balaji அவர்கள் டைரக்ட் பண்ணுறாரு. படத்தில் மியூசிக் டைரக்டர் சாய் வேக்கர் அண்ட் இந்த படத்தில் திரிஷா அவர்களும் இணைஞ்சிருக்காங்க. இப்போ வந்து நட்டி நடராஜன் அவர்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாருன்ற அப்டேட்டை போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸ்ரீலீலா கட் அவுட் ட்ரெஸ்ஸில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அதில் அவங்க கொடுத்துருக்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் போசஸ் இதோ உங்களுக்காக. வைஜெயந்தி மூவிஸ்னுடைய தயாரிப்பில் நாகாஸ்வின் அவங்களுடைய டைரக்ஷனில் பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன், தீபிகா படுகோன் மற்றும் பலர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் கல்கி 2898. அண்ட் இந்த திரைப்படம் வெற்றி அடைந்தது முன்னிட்டு இப்போ இந்த படத்தை ஜப்பானில் படத்தை வந்து Jan 3 வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ அதை முன்னிட்டு படத்தினுடைய டைரக்டர் நாகாஸ்வின் அவங்கள வந்து ஜப்பான் மீடியா வந்து இன்டர்வியூ எடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த போஸ்டர்ஸ் இப்போ வைரலாக போயிட்டுருக்குது. அனிகா சுரேந்தர் அவங்க கேஷுவலாக அவங்க ஃப்ரெண்ட்ஸோட எடுத்துட்ட ஃபோட்டோஸ் தான் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
லைகா ப்ரொடக்ஷன் மற்றும் ஆசீர்வாத் சினிமாஸினுடைய தயாரிப்பில் பிருத்திவிராஜ் அவர்கள் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து டைரக்ட் பண்ணக்கூடிய திரைப்படம் தான் வந்து லூசிஃபர் 2 எம்புரான். அண்ட் இந்த திரைப்படத்தில் அகெயின் முக்கியமான லீட் ரோலில் வந்து மோகன்லால் அவர்கள் தான் நடிக்கிறாங்க. அண்ட் படம் வந்து நெக்ஸ்ட் இயர் மார்ச்சில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் இந்திரஜித் சுகுமார் அவங்களும் வந்து, அதாவது பிருத்திவிராஜுடைய பிரதர் அவரும் இதில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஜாயின் பண்ணுறாருன்ற ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்கிறாங்க படக்குழுவினர். அட்லி அவருடைய ப்ரொடக்ஷனில் ரிலீஸ் ஆகக்கூடிய பேபி ஜான் படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவரோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காரு. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. RS entertainment மற்றும் கிராஸ் ரூட் கம்பெனியுடைய தயாரிப்பில் வெற்றிமாறன் அவங்களுடைய டைரக்ஷனில் இசைஞானி இளையராஜாவுடைய இசையில் சூரி, மஞ்சு வாரியர், விஜய் சேதுபதி மற்றும் பலருடைய நடிப்பில் வெளிவரக்கூடிய திரைப்படம் தான் விடுதலை பார்ட் 2. அண்ட் இந்த திரைப்படம் நாளைக்கு, அதாவது December 20 வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய இசை எல்லாமே முடிச்சுட்டு அண்ட் ஜஸ்ட் ஒன் டே அப்படின்றதுனால இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே டு கோன்ற போஸ்டரை ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான டேக்லைன் வந்து பார்த்தீங்கன்னா விட்னஸ் த வார் அப்படின்ற ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணி அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. ரித்திகா சென் ஒர்க் அவுட் முடிச்சிட்டோம், அதுக்கு போல ஒரு கேஷுவலான செல்ஃபிஸ் எல்லாத்தையும் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்டு இருக்குது. We house ப்ரொடக்ஷனில் ராஜா கிளி திரைப்படம் வந்து வெளிவரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த திரைப்படத்தை உமாபதி ராமையா அவங்க தான் டைரக்ட் பண்ணி அண்ட் தம்பி ராமையா அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சமுத்திரகனி அவர்கள் நடிச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படம் December 27 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இதே போல் என்ன நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.